200 ரூபா, 300 ரூபா, 300.
650 ரூபா.
300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா.
கடல் விரான்னு சொல்லுவோம். கடல் விரா, கடை விரா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம நாகூர் ஹார்பரில் வந்து சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் எல்லாமே கிடைக்க போகுது. அதை தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறோம். வஞ்சிரத்துலேருந்து கடை விராலேருந்து இந்த மாதிரி நிறைய பெரிய மீன்கள் வரும். இப்போ இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாகூர் ஹார்பர்லேயே வந்து ஏலம் நடக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த பில்டிங்கு. இந்த பில்டிங்கில் வந்தீங்கன்னா யார் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். இவங்க வந்து அன்னன்ன ரேட்டு தான். வஞ்சர மீனாக இருந்தாலும் சரி, எந்த பெரிய மீனாக இருந்தாலும் என்ன ரேட்டு, அதாவது மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு கொடுத்துருவாங்க. வஞ்சர மீனை தான் காமிச்சிட்ருக்கோம். என்ன ரேட்டு போகுதா கிலோண்ணா?
கிலோவா? 1200.
1200 ரூபா. வஞ்சிர ரேட் பார்த்தீங்கன்னா இன்னைய ரேட்டு வந்து 1200 ரூபா ஒரு கிலோ. இது வந்து எக்ஸ்போர்ட் போகிறது தான். இப்போ வந்து கேரளாவுக்கு அனுப்புறது தான். இங்கே பாக்ஸ் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஐஸ் போட்டு கேரளா அனுப்பிடுவாங்க. அதுமாதிரி கடா விரா கேட்டிங்கன்னா 600 ரூபா ஒரு கிலோ. இது வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா நம்ம நாகூர்லேயே கிடைக்கிது. ஒரு மூஞ்சி இங்கே, ஒரு மூஞ்சி அங்கே. அப்போ தான் பேக்கிங் சூப்பராக இருக்கும்.
நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? மொத மொத குறைக்காத, 600 ரூபா கூட எடுத்துட்டு வராது. மொத மொத தட்டிட்டேன் 500 ரூபாய்க்கு. 200 ரூபா. இந்தா. ஒன்று சோடா இல்லைம்மா நீங்கிட்ட. 500 ரூபா காசு வேண்டாம் கொடு. நான் மொத மொத
கொட்றா கொட்றா கொட்றா, பிடிச்சிக்கிறேன். தூக்கி தூக்கி கொட்டு, தூக்கி கொட்டு. ஆ மேதா தூக்கம்ல மேதா. போய் நிப்பாட்டி நிப்பாட்டி, போய் போய் நிப்பாட்டி, போய் நிப்பாட்டிப்பா.
எவ்வளவு?
இந்த சட்டி கொண்டு 400.
ஆமாம் போ, 400 கொட்டு. கரெக்டு தான்.
500 தட்டி 500.
400.
சும்மா இருக்க எல்லா வேலையும்.
ரெண்டு சட்டி கொட்டு, அவருக்கு ஒன்று, இதுக்கு ஒரு கொட்டு.
400ன்னு கொட்டுக்கா. கொட்டு கொட்டு. ஆமாம்.
கொட்டா.
400 ரூபா இது ஒரு ரூபா.
கொட்டுமா ஒரு அண்ணு கூட ஒண்ணு ஒண்ணு. அவர் கூப்பிடுமா அவரை.
650. அவன் அழைச்சா அவன் நாக்கு நிக்க. 650.
650 நெத்திலி. 650, 650, 650. 600 ரூபா புடிச்சியா மதி? 600 ரூபா புடிச்சியா? காசு வந்தாங்க.
களி நண்டு. அதை வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன்?
களி நண்டு, களி நண்டு.
ஆஹா, களி நண்டு, உயிர் நண்டு.
அண்ணா ஒரு அண்ணோட கொட்டு. 400.
300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 1300 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 1400, 1400. ஏம்மா நண்டு 1400.
800 ரூபாய்க்கு அந்த நண்டையா? 500 ரூபாய்க்கு தானே எடுத்தாங்க நண்டு. நீ 400 ரூபாய்க்கு கட்டில அந்த நண்டு.
1400, 1400.
எவ்வளோ? 600 ரூபா ஒட்டியா?
ரெண்டு சொல்லியா இருக்கேன்.
காசு கொடுக்குறது நல்லா செத்த கண்ட நல்லா
எவ்வளோக்கா வளர்ப்பு கண்டா இது?
1500.
எல்லாம் கட்லா.
100 ரூபா கூட இந்த மீனுக்கு எங்க மீன் 50 ரூபா கேக்குது.
யார் அது கேட்ட 50 ரூபாய்க்கு?
விடுப்பாங்க இழிச்சு எனக்கு மீனே வைக்க தெரியாதுல்ல. இன்னைக்கு தானே வந்துக்கிற மீன் வைக்கிறது.
அப்போ நான் தான் எழுச்சா 150 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
ஏன் நீங்க வைக்கல 100 ரூபா அந்த மீன் ஒரு கிலோ, ஒரு கிலோ 250 ரூபா. அது
400 ரூபா ஹோட்டலுக்கு வாங்கியிருக்கோம் பொருவா. இது 150 ரூபா பாருங்க.
400 ரூபா ஊருக்கு போகுது. மீன் இருக்கு, மீன் இருக்கு.
ஆ, என்ன மீன் இருக்கு? 2, 3, 4, 5, 6, 7 மீன்.
7 மீன், 7 மீன்.
350, 350, 1350, 350, 350, 1350, 350, 1350, 350. ஏன் வெள்ளைக்கிழங்கா 350, 1000.
இந்த மட்டும் அங்கே கடைஞ்சி இந்த மட்டும் யாராச்சும் கேட்டாங்க நம்ம விலை கடை 250 ரூபா காசு. அதுதான் கேட்டுட்டு ஐயா மாதிரி 250 ரூபாய்க்கு கட்டுச்சு. 200 ரூபா தான் கேட்டுக்கிட்டு
800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800, 800. அந்த கண்டமா எந்த கண்டம்? 800, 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 800.
உயிரோடு தான் இருக்குது. 850, 850, 850, 850 ரூபா கேட்குறேன். இப்படி வச்சு கேட்கறேன். 850, 850, 850, 850. உயிரோடு தான் இருக்கு மீன். 850, 850, 850, 850, 850, 850, 850, 850, 850, 850 இருக்கா சார்? 700 ரூபா பிடிச்சி, 50 ரூபா பிடிச்சி விலை கேட்குறேன், விலை கேட்குறேன். எப்ப பாரு விலையா விலையா கேட்குறீங்க.
எவ்வளோப்பா?
ஒரு ரூபா கேட்குறீங்க.
எவ்வளோ? 800 ரூபாய்க்கா? எவ்வளோ? ம் ம்
அப்புறம் ஆயிடுச்சு. நான் இல்லை கொட்டு
குரங்கு சுறா.
1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 100 ரூபா, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200.
மனிதர்கள் மாதிரி பேர் இருக்கு ஒவ்வொரு மீனுக்கும். இது குரங்கு சுறா, அந்த பாறை.
இங்க எவ்வளோ குறைங்க?
குரங்குக்கு நான் 500 ரூபா கொடுக்குறேன். 1200, 1300, 1300, 1300, 1300, 1300, 1400, 1400, 1400, 1400, 1400, 1400, 1400.
300 ரூபா தாரு. சும்மா 300 ரூபா தாரு.
கேளுங்க, பாறை இருக்கு மீன்.
இதான் பணமா?
பாறை 2 கிலோ.
சிராகுடி சிராகுடி 500 ரூபா கேட்குறேன். 500 ரூபா, 500 ரூபா.
சொல்றோம். 2000 ரூபா, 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 100 ரூபா, 2100, 2250, 2250, 2250, 2250.
இங்கே நாகூரை பொறுத்தளவுக்கு மீன் வாங்கினா கரெக்டாக ஒரு 7:30 மணி அளவில் நம்ம ஹார்பரில் வந்தால் மீன் வாங்கிடலாம். ஒரு 8, 8:15, 8:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எல்லா மீனுமே விற்றுட்டு போயிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் கருத்து தெரிவிங்க. Okay friends, bye.